வணக்கம். மற்றொரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் கொலை தொடர்பில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு பிரிவு இன்று மூன்று பேரை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கெகிராவ பகுதியில் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட மூவரில் ஒரு பெண்ணும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருவதுடன் நேற்று தென் மாகாணம் முழுவதும் போலீசார் சிறப்பு தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தனர். படுகொலை செய்யப்பட்ட வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகவின் இறுதிச் சடங்குகள் இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பலரும் வருகை தந்துள்ளனர். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டின் பதினெட்டு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. குறித்த மாவட்டங்களில் ஏழாயிரத்து முன்னூற்று தொண்ணூத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தொன்பதாயிரத்து நானூற்று பதினான்கு பேர் பல்வேறு வகையான பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளனர் என்று அந்த நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடுப்பிலே தகவல் தெரிவித்துள்ளார். பதினோரு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை அறிவித்தல் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். மழைவீழ்ச்சி காரணமாக நதிகளான நீல்வளகங்கை, கிங்கங்கை, களுகங்கை மற்றும் அத்தன கலுஓயா ஆகியவற்றின் நீர்மட்டங்கள் கணிசமாக உயர்ந்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. நாடு முழுவதும் புயல், அதிக மழை, மண்சரிவு போன்ற சீரற்ற வானிலை மற்றும் அதன் தாக்கம் தொடர்பிலும் பொதுமக்கள் அதிக கவனமாக பாதுகாப்பாகவும் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ரத்மலானையில் கட்டளையை மீறி சென்ற வேன் ஒன்றை போலீஸ் அதிகாரிகள் துரத்தி சென்று துப்பாக்கி சூடு நடத்திய சம்பவம் தொடர்பில் பல தகவல்கள் தெரிய வந்துள்ளது. குறித்த வேன் பிற்பகல் ஐந்து இருபத்தைந்து மணியளவில் பிலியத்தலை சுவாரப்புல பகுதியில் இருந்து மொரட்டுவ கட்டுப்போத்த ஊடாக சென்று கொண்டிருந்த போது மேல் மாகாண தெற்கு போக்குவரத்து பிரிவைச் சேர்ந்த போக்குவரத்து அதிகாரிகள் வாகனத்தை நிறுத்துமாறு சமிஞ்சை செய்துள்ளனர். அந்த வாகனம் கட்டளையை மீறி முன்னோக்கி சென்றுள்ளது. இதன் காரணமாக போலீஸ் அதிகாரிகள் மோட்டார் சைக்கிளில் அதனை பின்தொடர்ந்து துரத்தி சென்றுள்ளனர். ரத்மலானை பிலக்கடை பகுதியில் வைத்து வாகனத்தின் முன் சக்கரத்துக்கும் பின் சக்கரம் ஒன்றுக்கும் போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளனர். அப்போது வாகனம் நிறுத்தப்படாமல் செலுத்தப்பட்டுள்ளது. ரத்மலானை ரயில் நிலையத்துக்கு முன்பாக வேனின் சாரதி வாகனத்தை நிறுத்திவிட்டு தப்பி செல்ல முயற்சித்துள்ளார். அப்போது அவர் கீழே விழுந்ததில் வாய் அருகே காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் ஒன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் நோயாளர் காவு வண்டி சேவை மூலம் அவர் களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசாரால் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேற்கொள்ளப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணைகளில் அவர் கல்கிரியாகம பகுதியைச் சேர்ந்த சுற்றுலா போக்குவரத்து வாடகை வாகன சாரதி என்பது தெரிய வந்துள்ளது. இந்த வாகனம் பிலியத்தலையிலிருந்து ரத்மலானை ரயில் நிலையம் வரை பயணிக்கும் போது வீதியில் பயணித்த பல வாகனங்களையும் விபத்துக்குள்ளாக்கி வந்துள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. மேற்படி வாகனத்தில் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளர் வெள்ளம்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேல் மாகாண தெற்கு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில் நேரடி சந்திப்பை நடத்துவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இருதரப்பு இணைவுக்காக இரு கட்சிகளிலிருந்தும் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த குழுவில் உள்ளவர்கள் பேச்சுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். பொது வேலை திட்டத்தின் கீழ் இணைந்து பயணிப்பதற்குரிய இணக்கப்பாட்டை இரு தரப்புகளும் எட்டிய பின்னர் இரு கட்சிகளின் தலைவர்களையும் சந்திக்க வைப்பதற்குரிய முயற்சியே இடம்பெற்று வருகின்றன. இருவரும் இணைந்து கூட்டு செய்தியாளர் சந்திப்பொன்றை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இரு கட்சிகளும் ஒரு கட்சியாக இணைவதற்கு இரு தரப்பிலும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. பொது வேலை திட்டத்தின் கீழ் ஒன்றிணைந்து பொது சின்னத்தில் பொதுப்பட்டியலின் கீழ் தேர்தல்களை சந்திப்பது பற்றி தற்பொழுது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் பலவீனம் காரணமாக நாட்டில் எந்த சந்தர்ப்பத்திலும் எங்கு துப்பாக்கி சூடு நடக்கும் என்பதை ஊகிக்க முடியாமல் உள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ரத்னபுரியில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே சஜித் பிரேமதாச இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களை வாழ வைப்பது தான் ஒரு அரசாங்கத்தின் கொள்கையாக அமைந்திருக்க வேண்டும். ஆனால் இன்று நாட்டில் கொலை கலாச்சாரம் தலை தூக்கியுள்ளது. இந்த வருடம் மட்டும் அதிக எண்ணிக்கையிலான துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் நடந்துள்ளமையால் உயிரிழப்புகளும் காயம் ஏற்படும் நிலைமையும் அதிகமாக நடந்துள்ளன. பொதுமக்கள் தின நடவடிக்கைகள் நடைபெற்று வரும் வேளையிலேயே உள்ளூராட்சி மன்றங்களின் தலைவர்கள் கூட கொலை செய்யப்பட்டுள்ளனர். மக்களுக்கு சேவை செய்வதற்காகவே பொதுமக்கள் தினம் நடத்தப்படுகின்றன. இன்று சமூகத்தில் கொலைகளும் திட்டமிட்ட குற்றச் செயல்களும் வெகுவாக சர்வசாதாரணமாகவும் நடந்து வருகின்றன. இவற்றை கட்டுப்படுத்த அரசாங்கத்திடம் சரியான வேலை திட்டம் ஒன்று இல்லை. இந்த அரசாங்கத்தின் பலவீனம் காரணமாக கொலைகாரர்களுக்கு கொள்ளையர்களுக்கும் குற்றங்களை செய்வதற்கான கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் ஒரு பொது மக்கள் தின நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் நாளில் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை நடப்பதற்கு முன்னர் தனக்கு உயிராபத்து காணப்படுகின்றது, பாதுகாப்பு வழங்குமாறு கோரி காவல்துறை மா அதிபர் அவர் எழுத்து மூலம் அறிவித்திருக்கின்றார். ஆனால் காவல்துறையினர் எந்த பாதுகாப்பையும் வழங்கவில்லை. இன்று சமூகத்தில் எங்கு துப்பாக்கிச் சூட்டுக்கு மேல் துப்பாக்கிச் சூடு நடத்துவார்கள் என்பதை நினைத்து பார்க்க முடியாது இருக்கின்றது. நாட்டில் எந்த சந்தர்ப்பத்தில் எங்கு துப்பாக்கிச்சூடு நடக்கும் என்பதை ஊகிக்கவும் முடியாமல் உள்ளது. இந்த நிச்சயமற்ற நிலை மற்றும் பாதுகாப்பு இன்மை காரணமாக மக்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவின் பாதுகாப்புக்காக இரண்டு காவல்துறை அதிகாரி ஈடுபட்டுள்ளனர். காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் அறிவுறுத்தலின் பெயரில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதான உறுதிப்படுத்தியுள்ளார். தனக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் ஜெகத் விதான நாடாளுமன்றத்துக்கு அண்மையில் அறிவித்துள்ளார்.
வீட்டிலிருந்து வெளியே வரும்போது தன்னை கொல்ல திட்டம் தீட்டப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்ததாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியிலே அவரின் பாதுகாப்புக்காக இரண்டு காவல்துறை அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்து இருபத்தைந்து அக்டோபர் இருபத்தேழாம் தேதியான நாளைய தினம் சீதுவை ரத்தொலுவில் உள்ள காணாமல் போனோருக்கான நினைவு சின்னத்தில் நடைபெற இருந்த காணாமல் போனோருக்கான முப்பத்தைந்தாவது ஆண்டு நினைவு தினத்தில் பங்கேற்குமாறு விடுக்கப்பட்ட அழைப்புக்கு இன்னமும் ஜனாதிபதி பதிலளிக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த விடயத்தில் ஜனாதிபதி anura kumara dissanayake தொடர்ந்து மௌனம் காத்து வருவது குறித்து காணாமல் போனோர் குடும்பங்கள் மத்தியில் ஆழ்ந்த ஏமாற்றத்தை வெளிப்படுத்தியுள்ளதாக காணாமல் போனோர் குடும்ப ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இந்த நிகழ்வில் பங்கேற்குமாறு அக்டோபர் பதிமூன்று, அக்டோபர் இருபத்தோராம் தேதிகளில் பல எழுத்துப்பூர்வ அழைப்புகள் அனுப்பப்பட்டன. எனினும் ஜனாதிபதி இதற்கு பதிலளிக்கவில்லை. நிகழ்வில் பங்கேற்பதை உறுதிப்படுத்தவோ அல்லது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது தெற்கில் இடம்பெற்ற வன்முறை மற்றும் உள்நாட்டுப் போரின் போது காணாமல் போனவர்களின் குடும்பங்களை சந்திக்க திகதியோ வழங்கவில்லை என்று ஒன்றியத்தின் தலைவர் பிரிட்டோ பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இந்த குடும்ப உறுப்பினர்களின் கண்ணீரை துடைப்பதற்காக தேர்தலுக்கு முன்னர் ஜனாதிபதி உறுதியளித்திருந்தார். தொடர்ந்து அவர் மௌனம் காத்து வருவது விரக்தியையும் வலியையும் ஏற்படுத்தியுள்ளதாக பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மட்டுமே வரையறுக்கப்பட்ட நிகழ்வை தொடர்ந்து நீதி அமைச்சகம் மற்றும் ஜனாதிபதி செயலகத்துக்கு வெளியே அமைதியான போராட்டத்தை நடத்தப்போவதாக அவர் அறிவித்துள்ளார்.
போர் நிறுத்தத்துக்கு மத்தியில் காசாவை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது.
சனிக்கிழமை காசாவின் மைய பகுதியை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. நிலையற்ற போர் நிறுத்தத்துக்கு மத்தியில் நடத்தப்பட்டுள்ள இந்த தாக்குதல் இருதரப்புக்கு இடையிலான பதட்டத்தை அதிகரித்துள்ளது. இஸ்ரேலிய துருப்புக்கள் மீது நடத்தப்பட இருந்த தாக்குதலை தடுக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தகவல் தெரிவித்துள்ளது. மேலும் இதில் இஸ்லாமிய ஜிஹாத் பயங்கரவாத குழுவின் உறுப்பினர் ஒருவரை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நடத்தப்பட்ட தாக்குதலில் நான்கு பேர் காயமடைந்து இருப்பதாகவும் உயிரிழப்புகள் எதுவும் இதுவரை உறுதி செய்யப்படவில்லை என்றும் தகவல் தெரிவித்துள்ளது. ஆனால் இதுகுறித்து இஸ்லாமிக் ஜிஹாத் தரப்பு எந்தவொரு கருத்தையும் வெளியிடவில்லை.
இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கலாம்.